அன்பான தேவ பிள்ளைகளே, இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு வாழ்த்துக்கள். யோவான் 3:33, அவருடைய சாட்சியை ஏற்றுக்கொள்ளுகிறவன் தேவன் சத்தியமுள்ளவர் என்று முத்திரை போட்டு நிச்சயப்படுத்துகிறான். இயேசு கிறிஸ்து சொல்கிற சாட்சியை யாரெல்லாம் ஏற்றுக்கொள்ளுகிறார்களோ அவர்கள் அவருடைய சாட்சியை கேட்டுட்டு ஏற்றுக்கொள்றதுனால என்னத்தை வெளிப்படுத்துகிறாங்களாம்? தேவன் சத்தியமுள்ளவர் என்று அவங்க முத்திரை போடுறாங்களாம், நிச்சயப்படுத்துகிறாங்க. பாருங்க, இயேசு உன்னதத்திலிருந்து வந்தவர், பரலோகத்திலிருந்து வந்தவர், மேலானவைகளை சொன்னார், மேலானவைகளை கண்டதை சாட்சியாக அறிவிக்கிறார். நம்ம வாழ்க்கையில் நம்ம தேவனிடத்தில் இருந்து பெற்றுக்கொண்டவைகளை, அனுபவித்தவைகளை, கண்டவைகளை, கேட்டவைகளை நாம் சாட்சியாக சொல்ல வேண்டும். அப்படி சாட்சியாக நம்ம சொல்லும்போது முதல்ல நாம் அதை ஏற்றுக்கிட்டோம் இல்லையா, கடவுளுடைய சாட்சியை. அப்போ நாம் என்ன பண்ணியிருக்கிறோம்? தேவன் சத்தியம் உள்ளவர் என்று முத்திரை போட்டுக்கிறோம், நிச்சயப்படுத்தியிருக்கிறோம். அதே போல் நாம் சொல்கிற சாட்சியை கேட்டு இன்னொரு ஆள், ஆமாங்க நீங்கள் சொல்கிறது சரிதான், ஆண்டவருக்கு நான் இடம் கொடுக்குறேன், அவரை ஏற்றுக்கிறேன்னு சொல்லிட்டாங்கன்னா அவங்களும் என்ன சொல்கிறாங்க? நீங்கள் தேவன் தான் சத்தியம் உள்ளவர், ஏன்னா அவருடைய சாட்சியை நான் கேட்டுட்டேன், அதனால் சத்தியம் உள்ளவரை தான் நான் பின்பற்றுவேன்னு ஒரு மன உறுதியோடு தேவனை பின்பற்றுகிற காரியத்தை தான் முத்திரை போட்டு நிச்சயப்படுத்துகிறான்னு இங்கே யோவான் ஸ்நானகன் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு சொன்ன சாட்சி, இயேசுவை பற்றி நாம் சொல்லுகிற சாட்சி, வேதத்தில் இருந்து மக்களுக்கு நாம் வெளிப்படுத்துகிற சாட்சி, இது எல்லாமே தேவனை ஏற்றுக்கொள்ளுகிற மக்கள் அவர் சத்தியமுள்ளவர்னு முத்திரை போட்டு சாட்சிடுறாங்கன்னு சொல்லுது. முதல்ல நம்ம என்ன பார்த்தோம்? அவருடைய சாட்சியை ஒருத்தனும் ஏற்றுக்கொள்றதில்ல, அது ஒரு பக்கம். இங்கே ஒரு கூட்டம், ஒரு சிறு கூட்டம் ஏற்றுக்கொள்கிறாங்க. அவங்கள என்னன்னு சொல்கிறாரு? தேவன் சத்தியமுள்ளவர்னு முத்திரை போட்டு அதை நிச்சயப்படுத்துகிறாங்க. நல்லா புரிஞ்சுக்குங்க, சத்தியம் உள்ளவர் யார் தான்? தேவன் தான். அதனால தான் இயேசு சொன்னார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன்.
இயேசுவே சத்தியம், தேவனே சத்தியம். அப்ப தேவன் சத்தியம் உள்ளவர்னு யார் முத்திரை போடுறாங்க? யாரெல்லாம் அந்த சத்திய தேவனை ஏற்றுக்கொள்கிறாங்களோ, அந்த சத்திய தேவனுடைய சாட்சியை ஏற்றுக்கொள்கிறாங்களோ, அவங்கெல்லாம் தேவன் சத்தியம் உள்ளவர்னு முத்திரை போடுறாங்க. உலகத்தில் பொய் நிறையா இருக்குது, மாய்மாலம் நிறையா இருக்குது. ஆனால் நீங்களும் நானுமோ சத்திய தேவனை பின்பற்றும்படி அழைக்கப்பட்டிருக்கிறோம். அப்படி பின்பற்றி அவருடைய சாட்சியை ஏற்றுக்கொண்டு அந்த சாட்சியை வெளிப்படுத்த தேவன் நம் ஒவ்வொருவருக்கும் அனுதினமும் கிருபை தருவாராக. ஆமென்.